குபேர சம்பத்து. இது வாழ்வில் பொது பரிகாரங்கள் ரீதியாக பார்த்துருவோம். முதல்ல தெரிஞ்சுக்கணும், நான் கொடுத்து சக்ஸஸ் ஆன அனைத்து விஷயம் மட்டும் தான் பேசுகிறேன். வேலைக்கு போன போகிறது தான் அது கவர்மெண்ட் வேலையினே தெரியும்னாரு. எல்லாத்துக்கும் ஆச்சரியம். என்னங்க அவனுக்கு இல்லைங்க, பேப்பரில் பார்த்தேன், வீட்டில் போய் அட்டன் பண்ணலான்னு பண்ணேன், உடனே கிடச்சது அப்படின்னாரு. என்ன கம்பெனிக்கு போகிறோம், எதுக்கு போகிறோம், ஏன்னா ஒரு ஃபீல்டு மட்டும் அதை பார்த்துட்டு போயிட்டு உரம் சம்மந்தப்பட்டது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுன்னு கூட தெரியாமல் அவருக்கு செலக்ட் ஆகிட்டார். 11ஆம் இடம் சகலமும் வெற்றி. முதல்ல உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம். வீட்டில் அப்பப்போ கதவு சட்டர் இருக்கு, அவங்க சட்டரில் க்ரீஸ் போடுங்கன்னதுக்கு இதுதான். அது என்னங்க போடுறது பெருசாக? என்ன ஒரு சிம்பிள் பரிகாரம், நீங்கள் ஒரு வெள்ளி அல்லது புதன்கிழமை பண்ணணுங்க. வெள்ளிக்கிழமை பண்ணால் சிறப்பு, அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா இந்த உங்கள் ராசி தான் சுக்கிரன் உச்சமடையுது. ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்களுக்கு கொண்டான லட்சுமி கடாட்ச யோகம் பெறுவது எப்படி, குபேர சம்பத்து. இது வாழ்வில் பொது பரிகாரங்கள் ரீதியாக பார்த்துருவோம். முதல்ல தெரிஞ்சுக்கணும், நான் கொடுத்து சக்ஸஸ் ஆன அனைத்து விஷயம் மட்டும் தான் பேசுகிறேன். இது மாதிரி யூடியூப்பில் போய் எக்கச்சக்கமான வீடியோஸ் இருக்குது. ஒவ்வொருத்தட்டும் ஒரு பாயிண்ட் இருக்கும், அது தவிர்க்க முடியாத உண்மை தான். ஒவ்வொரு விஷயங்கள் ஒரு சிலர் பழிக்குது. ஆனால் நான் என் கிளைண்ட்டு கொடுத்து சக்ஸஸ் ஆன, அது இந்த மீனராசிக்காரங்களுக்கு கொடுத்து சக்ஸஸ் ஆன விஷயத்தை பேசுகிறேன். இது வாழ்க்கையில் நிச்சயமாக பயன்படும். ஒன்று ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும், லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு செல்வ செழிப்பு சேர்ந்துக்கிட்டே இருக்கும் ஒருத்தர்கிட்ட மட்டும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வரும், ஆனால் போயிடும். ஒரு சிலருக்கு வரவே வராது. அப்போ அங்கே தான் ஏன் ஒருத்தர்கிட்ட மட்டும் சேருது, இன்னொருத்தர்கிட்ட சேரலை அப்படிங்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஜாதக ரீதியாக பார்ப்போம். லைட்டாக ஒரு வாஸ்து பாயிண்ட்டுன்னு சொல்லித்தரேன். வீட்டில் கேஷ் பாக்ஸில் வைக்க வேண்டிய பொருட்கள் என்ன அதையும் சொல்லித்தரேன். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், முதல்ல மீன ராசி. ஒரு ஜாதகத்தில் செல்வ நிலை அனைத்துமே வர்றதுக்கு முதல்ல ஒரே ஒரு பாயிண்ட் இருந்தால் அனைத்து டோரும் ஓப்பன் ஆயிருங்க. அது பார்த்திங்கன்னா பாக்கியம். பாக்கியஸ்தானம் வலுவாக இருந்து விட்டால் சகலமும் கிடைச்சிரும். இவங்களுக்கு மீனராசிக்கு 9ஆம் அதிபதியாக தான் பாக்கியஸ்தானம், அவர் செவ்வாய் இருக்கார். அவரே தான் இவங்களுக்கு 2ஆம் அதிபதி. செவ்வாய் வலுவாக இருந்து விட்டால், இல்லை வலுப்படுத்தி விட்டால் உங்களுக்கு நிச்சயமாக செல்வ செழிப்புக்குண்டான பஞ்சமே இருக்காது. அது வாழ்வியல் ரீதியாக பார்ப்போம், கோயில் ரீதியாக பார்ப்போம். முதல்ல பாக்கிய ஸ்தானம் என்ன பண்ணுதுன்னு பார்ப்போங்க, அது ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்போ சொல்லுவாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டேன், அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணேன், ஒரு மார்க்கில் மிஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த ஒரு மார்க்கை உங்களுக்கு தூக்கி விட தாங்க பாக்கியம் தேவை.
இன்னும் நிறைய கதைகள்லாம் கேட்டிருப்போம். சார் சும்மா அப்ளை பண்ணேன் சார், கிடைக்குமா இல்லையான்னு தெரில, பார்த்தா திடீர்னு கிடச்சிருச்சு, பையன் அங்கே இருக்கான் அப்படியும் சொல்லி கேட்டிருப்போம். இந்த பாக்கியஸ்தான் நடந்திருக்கும், இல்லை பாக்யாதிபதி தசை நடத்திருப்பார். ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி அவர் பார்த்திங்கன்னா கும்பராசி சதய நட்சத்திரக்காரர் அவர். பட் மீனராசி தான் பேசுகிறோம். அவர் சொன்ன கதையை சொல்கிறோம். அவர் ஒரு வேலை, ஒரு பேப்பர் நியூஸ் பேப்பர் வந்திருக்கு, அப்ளை பண்ணியிருக்கார். இன்டர்வியூ கூப்பிட்டுங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டார். செலக்ட் ஆகிடுச்சுன்னு சொன்னாங்க. உங்களுக்கு அப்புறம் ஜாயின் பண்ணும்போது அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு உரம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் உரம் ஃபேக்ட்ரி இருக்கு இல்லையா, உரம் தயாரிப்பு, அந்த கம்பெனிக்கு அப்புறம் சொல்கிறாரு, நான் வேலைக்கு போன போகிறது தான் அது கவர்மெண்ட் வேலையினே தெரியும்னாரு. எல்லாத்துக்கும் ஆச்சரியம். என்னங்க அவனுக்கு இல்லைங்க, பேப்பரில் பார்த்தேன், வீட்டில் போய் அட்டன் பண்ணலான்னு பண்ணேன், உடனே கிடச்சது அப்படின்னாரு. என்ன கம்பெனிக்கு போகிறோம், எதுக்கு போகிறோம், ஏன்னா ஒரு ஃபீல்டு மட்டும் அதை பார்த்துட்டு போயிட்டு உரம் சம்மந்தப்பட்டது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுன்னு கூட தெரியாமல் அவருக்கு செலக்ட் ஆகிட்டார். இப்போ போயிட்டுருக்கு அவர் வாழ்க்கை. அவர் அப்போ சொன்னது என்ன பண்ணுவாராமா, அவர் 9ஆம் தேதி சுக்கிரன் அதை ஆக்டிவேட் பண்ணிகிட்டே இருந்தார். இப்போ அதை அந்த பாயிண்ட் தான் நம்ம வரோம், சரிங்களா? இது லைவில் நடந்த அவர் சொன்னது. நான் இது என் கிளைண்ட்டு கொடுத்தது பார்ப்போம். இப்போ முருகர் சம்மந்தப்பட்டது. முதல்ல முருகர் சம்பந்தப்பட்ட படங்கள் வைத்து வழிபாடு செய்ய சிறப்பு. தகப்பன் சாமி 9ஆம் இடம் தந்தை குறிக்கும், அது முருகர் தகப்பன் சாமி. தகப்பனுக்கே சொன்னார் இல்லையா, ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை எவ்வளோக்கு உச்சரிக்கிறீங்களோ இல்லை எவ்வளோக்கு கேட்குறீங்களோ உங்களுக்கு பாக்கியஸ்தானம் ஆக்டிவேட் ஆயிரும். உங்களுக்கு ஒரே ஒரு ப்ளஸ், பாக்கியஸ்தானம் ஆக்டிவேட் ஆகும்போது 2ஆம் இடமான செல்வஸ்தானம் ஆக்டிவேட் ஆயிரும். ரைட். இப்போ பாக்கியஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணனே உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. நீங்கள் நினைக்கிறீங்க, போகிறீங்க, ஒரு எதிர்பார்க்குறது டக்கு டக்கு நடக்கும். திருச்செந்தூர் முருகர் வழிபாடும் சிறப்பாக இருக்குங்க. இவங்களுக்கு ஒரு சிலர் அந்த லக்ன ரீதியாகவும் பார்க்கணும். கருங்காலி மாலை இல்லை செங்காலி மாலை, கருங்காலி செங்காலி சம்மந்தப்பட்ட மாலை அணிந்து வர வாழ்வில் வெளிச்சம். பவிழம் சம்பந்தப்பட்ட மோதிரங்கள், பவளம் கல் வச்ச மோதிரங்கள் அணிவது மிகுந்த சிறப்பு. இதெல்லாம் பண்ணலாம். இப்போ பாக்கியஸ்தானம் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. ரெண்டாம் ஒரு ஜாதகத்தில் அடுத்தது 2ஆம் அதிபதி மற்றும் 11ஆம் அதிபதி வலுப்படுத்தணும். இது இருந்து 2ஆம் அதிபதி ஏன் வலுப்படுத்தணும்? 2ஆம் இடம் பேச்சு, நேத்திரம், ஜீவனத்துக்கு, தன் குடும்ப சூழ்நிலை, தன் வாக்குக்குண்டான மரியாதை, இது அனைத்தும் இதை குறிக்கும். 11ஆம் இடம் சகலமும் வெற்றி. முதல்ல உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம். இந்த இதுக்கு சிம்பிளான திருச்செந்தூர் சொன்ன அதே திருச்செந்தூர் வழிபாடு செய்யலாம். குறிப்பாக கந்த சஷ்டி கவச மந்திரங்கள் முருகர் சம்பந்தப்பட்டது, முருகரோட இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்க இருக்க நிச்சயம் வலித்தம் கிடைக்கும். ரைட். அப்போ 2ஆம் இடம் வலுப்படுத்த ரெண்டுமே ஆக்டிவேட். 11ஆம் இடம் இவங்களுக்கு அடிக்கடி முருகர்லேயே பார்த்திங்கன்னா சுப்பிரமணி, முருகரில் சுப்பிரமணி என்ற தெய்வம், ஐயப்பன் வழிபாடு, காவல் தெய்வ வழிபாடு தான். இந்த காவல் தெய்வம் வந்து நிறைய பேருக்கு பாண்டி முனீஸ்வரர் கொடுத்துருக்கேன். சென்னையில் பார்க்க பார்த்தீங்கன்னா பாடிகார்ட் முனீஸ்வரர், முனீஸ்வரர் இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் இவங்களுக்கு 11ஆம் இதை வீட்டை வலுப்படுத்த கொண்டான அம்சங்கள்.
இதை பண்ணி பாருங்களேன், அமோகமாக இருக்கும். அந்த மீனராசிக்காருக்கு வாழ்வியல் பரிகாரம் எளிமையாக ஒன்று கொடுப்பேன். ஒரு கடவுள் நம்பிக்கை கம்மி அவருக்கு இருந்தாலும் கடவுள் நம்பிக்கை அவர் வீட்டில் ஒய்ஃப் சொல்கிறதுக்காக வருவார். அவர் கோயில் பரிகாரம் கொடுத்தா அவர் செய்ய மாட்டான்னு கன்ஃபார்மாக தெரியும். அவர் கொடுத்தது, சார் ஒன்றும் இல்லை, வீட்டில் அப்பப்போ கதவு சட்டர் இருக்குது, அவங்க சட்டரில் க்ரீஸ் போடுங்கன்னதுக்கு இதுதான். அது என்னங்க போடுறது பெருசாக, இது ஒரு பரிகாரமே பண்ணிடுங்களே அப்படின்னு இதுதான் பண்ணார். செவ்வாய் சனியாக பூட்டுன்னு அர்த்தம், பூட்டுக்கு எண்ணெய் போடுதல், இதைத்தான் ஒரு பரிகாரமாக கொடுத்துருக்கு. இதுவே அவருக்கு ஆக்டிவேட் ஆகும், இது வேலை செய்யும். மிகுந்த மிராக்கெல்லாம் பண்ணியிருக்குது. நான் சொன்னேன், யாரோ ஒரு கட்டடம் இடித்து கட்டுறாங்க, ஆல்ட்ரேஷன் ஒர்க் வருதுன்னா போய் பாருங்கள். செகண்ட் ஹேண்ட் வண்டி ஒருத்தங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது கூட போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட சாதனங்கள் நீங்கள் தான் வாங்கிட்டு வரணும். இதுதான் அவர் கொடுத்த, வேறு எதுவுமே கொடுக்கல. கோயில் பரிகாரம் பண்ண மாட்டேன்ட்டார். சரி ஓகே கொடுத்தாச்சு. இதுவே அவருக்கு ஆக்டிவேட்டாக இப்போ தான் அவருக்கு நம்பிக்கை வர ஆரம்பிச்சிச்சு. பரிகாரம் பலிக்குதுன்னா ஏதோ ஜோசியம் இருக்குது, அப்போ என்ன விஷயம் அப்படின்னு இப்போ தான் வராரு. ரைட், அப்போ இந்த பரிகாரங்கள் செஞ்சு பாருங்கள், மீனராசிக்காரங்கள் செய்தாக இருக்கும். இப்போ முக்கியமாக குபேர சம்பத்து கொண்டு வந்தாலும் இன்னும் நல்லா இருக்குங்க. லட்சுமி கடாட்சி சொல்லிட்டோம், குபேர சம்பத்துக்கு வரோம். குபேர சம்பத்துனா என்ன அப்படின்னா, குபேரன் பெருஞ்செல்வத்தை குறிக்கும். அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிங்க. குபேரன் கூரையை பிச்சுட்டு கொடுக்குறதுங்கிறத விட இன்னைக்கு காங்கிரீட்டு தான், அந்த அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நினச்ச உடனே டக்கு டக்குன்னு வேலை நடக்கும். லட்சுமி கடாட்சம் வந்துட்டாலே 16 வகை செல்வங்கள் வந்துடும். அதில் குழந்தை செல்வங்கள், திருமணத்துக்கு உண்டான அமைப்புகள், கணவன் மனைவி அந்யூன்யங்கள், குடும்பத்தில் கடன் நோய் நிவர்த்தி, அதெல்லாம் வெளியே வந்துடுறது. அப்பப்போ சம்பத் குபேர சம்பத்துன்னு வந்தனால நிதர்வம், மழை நீரே குபேரனை குறிக்கும். அதனால் மழை நீர் வந்தாலும் பிடிச்சிக்கலாம். இவங்களுக்கு என்ன ஒரு சிம்பிள் பரிகாரம், நீங்கள் ஒரு வெள்ளி அல்லது புதன்கிழமை பண்ணணுங்க. வெள்ளிக்கிழமை பண்ணால் சிறப்பு, அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா இந்த உங்கள் ராசி தான் சுக்கிரன் உச்சமடையுது. நான் பாருங்கள், ஒரு லக்ஷ்மி படமும் குபேரன் ரெண்டும் சேர்ந்து இருக்கிற படத்தை வச்சு தீபங்கள், அதில் வெள்ளி விளக்கில் நெய் தீபம் போட்டு பக்கத்தில் விநாயகர் தான் முக்கியம். மஞ்சளில் விநாயகர் பிடிச்சி அருகம்புல் வைத்து, அருகம்புல் கிடைக்கல விநாயகராக பிடிச்சிக்கோங்க, அதில் பொட்டு வச்சு வழி வச்சுக்கிட்டு, இப்போ ஒரு சொம்பில் தண்ணி, அதில் கொஞ்சோண்டு மஞ்சள், இதுதான் கான்செப்ட். மஞ்சள் கொஞ்சம் கலந்து மேலே வெற்றிலை போட்டுட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ, பணம்னா காயின்ஸு, பணங்கள், சிறு நகைகள், இதெல்லாம் போட்டு வேண்டு எழுதி பண்ணி அந்த திரவத்தை மேலே சொல்லி விடுறது. ஒருத்தர் டாக்குமெண்ட் வச்சார், பத்திரம் டாக்குமெண்ட்டே வச்சார். டாக்குமெண்ட்டை மீட்டணும்னு சொல்லிட்டு அந்த ஜெராக்ஸ் காப்பி வச்ச இதெல்லாம் இருக்குது, நடக்கும். இது ஒரு 4 வாரம் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நிச்சயமாக மாறுதல் வரும். ஏன்னா இது நிறைய பேர் பண்ணிகிட்ருக்கோம், நாங்களும் பண்ணுறோம், பெரும் செல்வந்தர்கள் பண்ணுறாங்க, சினிமா செலிப்ரிட்டிஸ் பண்ணுறாங்க.
பல ப்ரூஃப் இருக்குன்ட்ட. அப்போ இது செஞ்சே ஆகணும், இதை பண்ணுங்கள். அடுத்து முக்கியமாக இந்த விஷயம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வீடு நல்ல ஸ்மெல்லாக இருக்கணுங்க. வீட்டுக்குள்ளே வந்தாலே ஒரு வாசனை நல்லா ஆஹா சூப்பராக இருக்கேன்னு இருக்கணும். முதல்ல கிச்சன் அறை, சமையல் அறைங்கிறது லட்சுமி கடாட்சத்தை குறிக்கக்கூடிய சுக்கரஸ்தலங்கள். அது ஒரு அந்த முறையில் அது எவ்வளோக்குள்ள நீட்டாக இருக்குது. பிளாஸ்டிக் கவர் அதிகமாக இருக்கக்கூடாது, குப்பைங்க இருக்கக்கூடாது. பிளாஸ்டிக் கவர் ராகுக்கு எது. நான் வாஸ்து பார்க்கும்போது ஃபஸ்ட்டு கிச்சன் ரொம்ப ரொம்ப கவனிப்பேன், கேஸையும் பார்ப்பேன். இப்போ அந்த இடத்துல கவர்லாம் தான் எடுத்துருங்கன்றது. ஸ்டவ், கேஸ் ஸ்டவ்வில் பார்த்திங்கன்னா முக்கியமாக இந்த பர்னர், 2 பர்னர் பயன்படுத்தலாம், இல்லை 3 பர்னர் பயன்படுத்தலாம். 4 பர்னர் வச்ச ஸ்டவ் பயன்படுத்த வேண்டாம். இது ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்டெப்புக்காக. இதுவாக கேஸ்லாம் நீட்டாக இருந்தாலே அது பரணி நட்சத்திரத்தை குறிக்கும். பரணி நட்சத்திரம் சுக்கிரன் அம்சம், அதுவும் முக்கியமாக இருக்கும். பொதுவாக வீடை க்ளீன் பண்ணும் பொழுது கொஞ்சம் வீடை க்ளீன் பண்ணிட்டு கொஞ்சோண்டு கல்லுப்பு கொஞ்சம் மஞ்சள் போட்டு பண்ணிக்கங்க, லட்சுமி கடாட்சம் இருக்கும். இப்போ பொதுவாக தெரிஞ்சுக்கணும், தெய்வத்தை அழைக்கிறோம், வீட்டில் வந்தால் தங்கணும் இல்லையா? தங்கறதுக்குண்டான வழிவகைகள் என்ன? வீட்டில் லட்சுமி தங்கக்கூடிய அம்சங்கள் பார்த்திங்கன்னா மஞ்சள், கல்லுப்பு, பால், மோர், தயிர், வெண்ணெய் சம்மந்தப்பட்ட பொருட்கள், அப்புறம் இன்னொரு வாசனை திரவமான பச்சை கற்பூரம், ஏலக்காய், பட்டை, கிராம்பு, இதெல்லாம் லட்சுமி தங்கக்கூடியது. வெத்தலை பாக்கு, வீட்டில் மணி பிளான்ட் வைக்கிறோம்ல வெத்தலை செடி வச்சிடலாம். வெத்தலை கொடி வச்சு அது மட்டும் நல்லா தழைஞ்சு வரட்டுங்க, மன நிறைவு உண்டு, தேவர்கள் வருவார்கள் அர்த்தம். ஃபஸ்ட்டு ரைட். அப்போ ஒரு கேஷ் பாக்ஸில் பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை கிராம்பு, ஒரு மஞ்சள் துணியில் கட்டி வச்சுட்டு நீங்கள் வருகின்ற பணங்கள் அங்கே போட்டு, அதாவது கேஷ் பாக்ஸ் மாதிரி அங்கே வச்சு போட்டுட்டு போட்டு எடுத்து பயன்படுத்திட்டுருங்க. வருகின்ற லக்ஷ்மி அங்கே தங்கிவிடும். இது ரொம்ப வேலை செய்யும். நிறைய பேர் சக்ஸஸ் கொடுத்து சக்ஸஸ் ஆனது விஷயங்கள் இது. இது தங்கும். அப்போ இன்னொரு சூட்சமம் சொல்லித்தரேன் பாருங்கள். பால், மோர், தயிர் இரவு நேரத்தில் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாதா? ரைட். ஏன்னா பணம் விட்டு போகும்னு ஒரு கான்செப்ட் அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. பால் பாக்கெட் வாங்குறவங்க நேராக இரவு நேரம் பால்காரங்கிட்ட இரவு நேரத்தில் வாங்குங்க. மோர் தயிர் அதிகாலையில் வாங்கிருங்க. அதாவது இரவு நேரத்தில் வாங்கலாம், அதிகாலத்தில் வாங்கிருங்க. நான் இதை சொன்ன ஒரு சூட்சமம் ஒருத்தன் முடிச்சிட்டாரு. வெள்ளிக்கிழமை இரவு நேரம் தான் போய் நெய் வாங்குவார். நெய், அந்த பட்டரு எல்லாமே அந்த இரவு நேரத்தில் தான் வாங்குறார். அவங்க சன் பெரிய பொசிஷனில் இருக்காருங்க. கேம்பஸ் இதெல்லாம் அந்த பிஇ பிடெக் ஐடி முடிச்சுட்டு அந்த கேம்பஸ் இன்டர்வியூலே 36 per annum 36 lakhs. அவர் குடும்பம் ரொம்ப எளிமையான குடும்பம். அவர் இன்னும் சொல்லிகிட்டு இருப்பார், ஏதோ நடந்திருக்குங்க, நீங்கள் சொன்னீங்க பண்ணிகிட்டு இருந்தோம், அந்த பையனும் ஃபாலோ பண்ண. அப்போ இந்த பொருட்கள் இதெல்லாம் வேலை செய்யக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ இதை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உண்டு. இது இவ்வளோ சூட்சம். இதே உங்கள் லக்ன ரீதியாக எடுக்கலாம், தசாபுத்தி ரீதியாக எடுக்கலாம், கடல்லேருந்து மீண்டு வர வழிவகை உண்டு, சொத்து சுகங்கள் சேர்க்க வாய்ப்பு உண்டு, திருமணம் ஏற்படலாம், அதுக்குண்டான லட்சுமி கடாட்சம் என்ன, அப்போ உடல்நிலை சம்மந்தப்பட்டது ஒவ்வொன்றும் பார்க்க முடியும். அப்படி ஏதாவது பார்க்கணுன்னா உங்கள் கீழே இருக்கிற ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ சொன்ன விஷயத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், விளக்கங்கள் தரப்படும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.